news30. வணக்கம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வட்டார குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பில் மாநில அளவில் வட்டாரம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட இணைச் செயலாளர் சாந்தி பாக்கியம் தலைமை தாங்கினார். வட்டார தலைவர் செல்வராணி, வட்டார பொருளாளர் ஜீவராணி ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். வட்டக்கிளை செயலாளர் பாபி வரவேற்று பேசினார். தென்காசி தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்க செயலாளர் மணிமேகலை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியர்களாக அறிவித்து கிரேடு 3 மற்றும் கிரேடு 4 அரசு ஊழியர்களாக முறைப்படுத்தி குறைந்தபட்ச ஊதியம் ஊழியர்களுக்கு ரூபாய் 26,000-உம் உதவியாளர்களுக்கு ரூபாய் 21,000-உம் வழங்க வேண்டும். அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பணிக்கொடை தொகை ரூபாய் 10 லட்சம், உதவியாளர்களுக்கு ரூபாய் 5 லட்சமும் வழங்க வேண்டும் என்றும், மே மாத விடுமுறை ஒரு மாதம் வழங்க வேண்டும் என்றும், ஜிபிஎஃப் பிடித்தம் செய்த தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும், ஜிபிஎஃப் தொகையில் கடனும் வழங்க வேண்டும் என்றும், இஎஸ்ஐ திட்டத்தை அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் விரிவுபடுத்த வேண்டும் என்றும், மகப்பேறு விடுப்பு அரசு பெண் ஊழியர்களுக்கு வழங்குவது போல் ஒரு வருடம் வழங்க வேண்டும் என்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் கோஷமிட்டனர். இறுதியில் வட்டார இணைச் செயலாளர் தங்கமலர் நன்றி உரைத்தார். இதில் தென்காசி மாவட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்க நிர்வாகிகள் உள்பட பலரும் கலந்து கொண்டார்கள். news30 செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.
ஏற்க வேண்டும் சர்க்காரே. ஏற்க வேண்டும் சர்க்காரே. ஏற்க நீயும் மறுப்பாயானால். ஏற்க நீயும் மறுப்பாயானால். தீவிரமாகும், தீவிரமாகும். தீவிரமாகும், தீவிரமாகும். போராட்டங்கள் தீவிரமாகும். போராட்டங்கள் தீவிரமாகும். தோற்றதில்லை, தோற்றதில்லை. தோற்றதில்லை, தோற்றதில்லை. தொழிற்சங்கம் தோற்றதில்லை. தொழிற்சங்கம் தோற்றதில்லை.